அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபிய போக்குவரத்து துறை போக்குவரத்து விதிமீறலுக்கான அபதார தொகையை பாதியாக குறைத்துள்ளது. இந்த பாதியாக குறைத்துள்ள சலுகை வந்து ஏப்ரல் மாதம் 18 2024 வரைக்கும் நடக்கிற விதிமீறலுக்கு மட்டும்தான் பொருந்தும். இது வரைக்கும் உங்களுக்கு பழைய பாக்கி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் பாதியாக கட்டிக்கிடலாம். உங்களுக்கு 500 ரியால் அபதாரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் 250 ரியால் கட்டினாலே போதும். இந்த மாதிரி சலுகையை வந்து போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. இதில் வந்து 4 வகையான போக்குவரத்து விதிமீறல்களுக்கு முழு பணம் தான் கட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்குது. அது என்னென்ன விதிமீறல் அப்படின்னா, போதைப் பொருட்களை உட்கொண்டு நீங்கள் வாகனம் ஓட்டுனீங்கன்னா அந்த விதிமீறலுக்கு முழு தொகையும் கட்டி தான் ஆகணும். அதே மாதிரி வாகனங்களை ரோட்டில் வந்து ஒழுங்காக ஓட்டாமல் வந்து சறுக்கிக்கிட்டு இல்லை ஸ்கிட் அடிக்க மாதிரி ஓட்டுனீங்கன்னா அதுக்கு என்ன அபதார தொகையோ அதை முழுசாக நீங்கள் கட்டி தான் ஆகணும். அது இல்லாமல் வந்து 120 கிலோமீட்டர் வேகத்தில் போக வேண்டிய இடத்துக்கு கூடுதலாக 50 கிலோமீட்டர் 170 கிலோமீட்டர் வேகத்தில் போனீங்கன்னா அதுக்கு முழு அபதார தொகையை கட்டி தான் ஆகணும். அதே மாதிரி 130 கிலோமீட்டர் வேகத்தில் போக வேண்டிய சாலையில் நீங்கள் 170 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் வேகம் அதிகமாக போய் 170 கிலோமீட்டர் வேகத்தில் போனாலும் அதுக்கு உண்டான அபதாரம் எவ்வளோ அதை முழுசாக கட்டி தான் ஆகணும். இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து வர நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது நான் உங்கள் Habibi Tamizha. நன்றி.